அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 2, புத்தகம் 3. அன்பின் வணக்கம். leo tolstoy எழுதின போரும் வாழ்வும் அந்த புத்தகத்தோட ஆடியோ கேட்டுட்ருக்கோம் தொடர்ந்து. இப்போது பார்ட் 2, அதாவது பகுதி 2 புத்தகம் 3 சம்மரி பார்க்க போகிறோம். இதில் மெயினாக என்னென்னா, அழகாக இதுக்குள்ளேயே பாகம் பாகமாக பிரிச்சுக்கலாம். முதல்ல வந்து பியருடைய மனநிலை. எதை பற்றின மனநிலைனா, நட்டாஷாவுக்கும் ஆண்ட்ரூவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்துருச்சு இல்லையா, அதை பற்றி அவருக்குள்ள ஒரு விதமான குழப்பம், சந்தோஷமாக வருத்தமா அப்படின்னு அவரால் கரெக்டாக அதை கிளாரிஃபை பண்ண முடியாத ஒரு மனநிலையில் இருக்கார். இந்த சமயத்தில் மேரிக்கு இந்த சைடு அப்படியே மேரி பக்கம் போகிறாங்க. மேரி வந்துட்டு யார்? நிக்கலஸோடைய பொண்ணு. அவங்க அப்பா ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறாரு. ஏன்னா வந்துட்டு நட்டாஷாவுக்கும் ஆண்ட்ரூவுக்கும் நிச்சயமான விஷயம் தெரிஞ்சதுலேருந்து ஒரு பௌரியனோட பழகி ஒரு மாதிரி ஒரு டார்ச்சர் கொடுத்துட்ருக்கார் இல்லையா, அந்த டார்ச்சர் பயங்கரமாக கண்டினியூ ஆகிட்டுருக்கு. அந்த சமயத்தில் அவருடைய பெயர் தின விருந்து வருது. அங்கே எல்லாரும் வர்ற இடத்துல போரிஸும் அங்கே வர்றார். உங்களுக்கு போரிஸ் நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனா மிகாயிலாவ்னாவுடைய பையன். அவர் வர்றார். அவர் என்ன பண்ணுறாரு, ட்ருபட்ஸ்கோய், போரிஸ் ட்ருபட்ஸ்கோய், அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க, மேரியோட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அங்கே நிறைய அரசியல் விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. இதற்கு இடையில் அவர் மேரியோட பேச ட்ரை பண்ணுறாரு. ஆனால் மேரியோட மனநிலை ஃபுல்லாக அப்பா அண்ணன் இந்த பிரச்சனைக்குள்ளேயே இருக்குது. இதே ஃபங்க்ஷனுக்கு, இந்த பேர் தின விருந்துக்கு பியரும் வந்திருக்கிறார். எல்லாரும் கிளம்புனதுக்கு பிறகும் நட்டாஷாவும் போரிஸும் பற்றி மேரியும் பியரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வந்து ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அன்பாக இருந்தவங்க, இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. இந்த சமயத்தில் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ ஆண்ட்ரூ பற்றியும் பேசுகிறாங்க. அப்போ ஆண்ட்ரூ வந்து விரும்புறதுனால எனக்கு வந்து அந்த பொண்ணை பார்க்கணும், எனக்கு அந்த பொண்ணு மேலே நான் பிரியமாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு மேரி வந்துட்டு நம்ம பியர்கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கும் போதே போரிஸ்க்கு ஜூலியா மேரியான்னு ஒரு கன்ஃபியூஷன். இந்த ஜூலி யாரு? நமக்கு ஏற்கனவே மேரியோட கடித போக்குவரத்தில் இருந்த அவங்களுடைய தோழி. அவங்க சகோதரர்கள்லாம் இறந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்கள பற்றின ஒரு ஸ்டோரி இருக்கு இல்லையா. இப்போ போரிஸ் வந்து ஜூலியா மேரியான்னு பார்க்குறாரு. ஆனால் இது ரெண்டை தான் அவர் ஏன் பார்க்குறாரு அப்படின்னா, பணம். யார் அதிகமாக பணம் வச்சுருக்கிறாங்க? ஆக்சுவலாக அவருக்கு உண்மையை சொல்லப்போனால் ஜூலியை அவ்வளவா விருப்பம் இல்லை. ஆனாலும் பணம் அப்படிங்கிற விஷயம் முன்னாடி வந்து நிற்கும் பொழுது அவர் வந்து ஜூலியை தன்னுடைய வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்துக்கலாம், வேறு வழி இல்லை அப்படின்றதுனால வெறும் பணத்திற்காக மட்டுமே திருமண ஏற்பாடு செய்கிறாரு. இதெல்லாம் எங்கே நடக்குதுன்னா மாஸ்கோவில் நடக்குது. இந்த சமயத்தில் மாஸ்கோவுக்கு ரஸ்டோவுகள் வருகை புரிகிறாங்க. ரஸ்டோவுகள் யார்? நம்ம நட்டாஷா, சோனியா, அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்துடுறாங்க. இந்த 3 பேரும் வரும்பொழுது எங்கே வராங்கன்னா மரியா டிமிட்ரிவ்னா வீட்டுக்கு வராங்க. நம்ம கதையோடைய ஆரம்பத்தில் பார்த்த மரியா டிமிட்ரிவ்னா பயங்கர போல்டான ஒரு லேடி அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த டோலோகோவ், மரியா டிமிட்ரிவ்னா எல்லாருமே முதல் புத்தகத்திலே நம்ம பார்த்துருப்போம். அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ஆனால் அன்பானவங்க. அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வந்தால் இப்போ எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப வரவேற்கிறாங்க. வரவேற்ற பிறகு இப்போ அந்த பொண்ணு என்ன செய்கிறான்னா, யார், நம்ம நட்டாஷா உறுதியாக இருக்கா ஆண்ட்ரூ தான் அப்படின்னு. அதனால நட்டாஷா என்ன பண்ணுறாங்கன்னா, நிக்கலஸ் போல்கான்ஸ்கி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே மேரியும் நட்டாஷாவும் சந்திக்கிறாங்க. நிக்கலஸ் வந்து அவமரியாதையாக நான் இல்லை வர முடியாதுன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுறார். ஆனால் மேரியும் நட்டாஷாவும் பேசும் பொழுது அவங்களுக்குள்ள ஒத்து போகுதா ஒத்து போகலையான்றதுல ஒரு குழப்பமாகவே இருக்குது. உண்மையாகவே பார்த்தால் அவர்களுக்குள் சரியாக ஒத்து போகவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த பொண்ணுக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. யாருக்கு? நட்டாஷா, கோமகள் நட்டாஷாவுக்கு மனசு சரியில்லாமல் ஆயிடுது. மேரி ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டுருக்கும்போது இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, மரியா டிமிட்ரிவ்னா ஒரு நாடக அரங்கு இருக்குது, பெரிய நாடக அரங்கு, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அந்த நாடக அரங்கில் ஹெலன் வர்றாங்க. ஹெலன் யார்? பியருடைய மனைவி. அவங்க வர்றாங்க. போரிஸ் ஜூலி அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வர்றாங்க. ரஸ்டோவ்கள் மொத்த குடும்பத்தோடு வந்திருக்காங்க. இந்த இடத்துல தான் leo tolstoy ரொம்ப அழகாக ஒன்று பண்ணுறார். ஒரு பக்கம் நாடகத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறாரு, இன்னொரு பக்கம் நிஜமாக அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொல்கிறார். அதை மாறி மாறி சொல்லும் பொழுது கீழே நடக்கக்கூடிய நிஜங்கள் அனைத்தும் ஒரு நாடகத்தினுடைய பிரதிபலிப்பாக அவர் எழுதியிருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அத்தியாயங்களாக அந்த 9, 10 அதெல்லாம் இருக்கும். 8, 9, 10 அதுலெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னா, நாடகமும் நிஜமும். நிஜத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, நட்டாஷா வந்து நட்டாஷாவும் ஹெலனும் சந்திக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு அறிமுகம் ஏற்படுது. இந்த அறிமுகம் ஏற்படும் பொழுது பின்னால் இருந்து நட்டாஷாவை ரொம்ப ரசிக்கிறான் ஒருத்தன் அப்படின்னு பார்த்தா யாருன்னா அனட்டோல் குராக்கின். நம்ம ஏற்கனவே இந்த அனட்டோல் குராக்கின் பற்றி நிறையா பேசியிருக்கோம். யார்? வசைலி குராக்கினுடைய பையன். அதாவது ரொம்ப மோசமான ஒரு கேரக்டராக நம்ம கதையோட ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட அதே கேரக்டர். டோலோகாவ் யாருன்னாக்க மொத்தமாக அந்த சூதாட்டத்தில் மொத்த பணத்தையும் இழக்க வச்சு அந்த பிரச்சனை பண்ணவர். இப்போ அனட்டோலும் டோலோகாவும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை ரொம்ப இவன் வந்து விரும்புகிறான். அனட்டோலுக்கு ரொம்ப பிடிச்ச போது. ஆனால் அவன் ஒரு சரியானவன் கிடையாதுன்னு நம்ம கதைக்குள்ளே ஏற்கனவே கதை சொல்லப்பட்டிருக்கு. இப்போது ஹெலன் என்ன பண்ணுறான்னா, நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் ஒரு விருந்து இருக்குது, நீங்கள் வரணும் அப்படின்னு ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்றான். ஆனால் அவள் கூப்பிட்றதுக்கான காரணம் நட்டாஷாவை வீட்டுக்கு வரவழைப்பதும் அனட்டோலுடன் பழக வைப்பதும் அப்படின்ற ஒரு நோக்கம் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ விருந்துக்கு போகிறதுல ரஸ்டோவுக்கு இஷ்டமே இல்லை. ஆனாலும் வேறு வழி இல்லை, கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிறதுனால கிளம்புறாங்க. ஆனால் மரியா சொல்லிடுறாங்க, எனக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, நீங்கள் போகிறதுனா போங்க, நான் வரலன்றாங்க. இப்போ அந்த விருந்தில் வைத்து நடப்பது அடுத்த கட்ட நாடகம்னு சொல்லலாம். அங்கே வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பொண்ணு தானே நட்டாஷா, அவள் வந்து மனசுக்குள்ளே உண்மையாகவே அனட்டோல் தன்னை பயங்கரமாக விரும்புகிறதாகவும், தன்னுடைய வாழ்க்கையே அனட்டோல் தானோ, தன்னை வந்து நான் உண்மையாகவே இதுக்கு முன்னாடி யாரையுமே நேசித்ததில்லை. ஏன்னா முன்னாடியெல்லாம் அம்மா இருப்பாங்க, ஏதாவது குழப்பம்னா கேட்டுருவா. இப்போ அம்மா கூட இல்லை, உடம்பு சரியில்லைன்னா கிராமத்திலே விட்டுட்டு தான் மாஸ்கோவுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு புத்திமதி சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால் அந்த பொண்ணு என்ன நினைக்கிறான்னா, தன் வாழ்க்கையின் மிகப்பெரிய காதல், அதி அற்புதமான நேசம், பிரியம், தான் யாருக்காக பிறந்தோன்னா அனட்டோலுக்காக அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்குள்ளே விதைக்க ஆரம்பிக்குது. ஸோ வீட்டுக்கு விதை ஆரம்பிக்குது அந்த மாதிரி எண்ணங்கள். ஏன்னா அதுக்கு நடந்துக்கிறது அனட்டோலோடைய செய்கைகள் அப்படி இருக்குது. வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு காதல் கடிதம் வருது. அந்த காதல் கடிதம் வந்து அனட்டோல் எழுதியிருக்கிறாங்க. என்னென்னா, நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம், நீ உன்னை விரும்புகிறேன், நீ தான் என் உயிர்னு ஒரு காதல் கடிதத்தில் எப்படியெல்லாம் இருக்குமோ அப்படியெல்லாம் எழுதி நம்ம வந்து தனியாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போது இவ படித்தவளுக்கு உண்மையாகவே நம்ம வந்து ஆண்ட்ரூவை விரும்பலை, இளவரசர் ஆண்ட்ரூ பொல்கான்ஸ்கியை விரும்பவில்லை என்றும், நம்ம கண்டிப்பாக அனட்டோல் குராக்கின் தான் நம்ம வாழ்க்கையினுடைய மீதியை வந்து நம்ம கடக்க வேண்டிய ஆள்னு அவள் வந்து நம்ப ஆரம்பிக்கிறா. இப்போ இந்த லெட்டரை வந்து சோனியா கைக்கு, யார் சோனியா கூடவே இருக்காக்கா இல்லையா, அவ கைக்கு கிடச்சோன்னா மிரண்டு போயிடுறா. இதற்கு இடையில இந்த பொண்ணு வந்து மேரியை பார்த்ததுல வேற ரொம்ப வருத்தத்தில் இருக்கா நட்டாஷா. அவளுக்கு ஒன்றும் அது இங்கே செட் ஆகிற மாதிரியே தெரில, நிக்கலஸும் அவமரியாதைப்படுத்தி விட்டார். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது சோனியா அந்த லெட்டரை படிச்சோன்னு கொதிச்சு போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி டென்ஷன் ஆகி அவன் கத்துறாங்க. கத்துனதுக்கு பிறகு இவ வந்து உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் என்ன பண்ணுறா, எனக்கும் ஆண்ட்ரூவுக்கும் நடந்த நிச்சயதார்த்தத்திலிருந்து நான் அதை மறுக்கிறேன்னு ஒரு கடிதத்தை இளவரசி மேரிக்கு எழுதிடுறா. இவள் நேரம் வரைக்கும் என்ன எழுதலாம், என்ன பதில் சொல்லலாம் மேரிக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தவ இவ வந்து அனடோல் லெட்டரை பார்த்துட்டு கத்துனோன்னா அந்த கோவத்தில் அந்த மாதிரி ஒரு கடிதத்தை அவள் எழுதிடுறா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடிடலாம், அதாவது நாட்டை விட்டு ஓடிடலான்னு யார், அனடோலும் நம்ம நட்டாஷாவும். இந்த இடத்துல வந்து ஒரு திரைப்படத்தை பொருள் எழுதியிருப்பார் நிஜமாவே. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஓடி போக ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் வந்து சோனியாவுக்கு அந்த சந்தேகம் இருக்கிறதுனால அவள் பார்த்துட்டே இருப்பாள். மரியாட்ட சொல்லிடுவா, வேலைக்காரன்ட்ட வந்துடுறாங்க, சிக்கிடுறான் அனட்டோலு. ஆனால் அந்த சமயத்தில் வெளியிலேருந்து டோலோகாவ் கத்துனோன்னே வேகமாக ஓடி வந்துடுறான். அப்போ யாரும் மாட்டாமல் தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனால் மரியாவால் அதை தாங்கவே முடியலை. ஏன்னா நட்டாஷாவை ரொம்ப வேல்யூ பண்ணாங்க. இவ்வளோ ஒரு கேவலமாக வந்து நட்டாஷா நடந்துப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை. பிறகு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கண்டிக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. இப்போ பியரை கூப்பிடுறாங்க. பியரை கூப்பிட்டோன்னே இந்த மாதிரி அனட்டோல் பண்ணதெல்லாம் சொல்கிறாங்க மரியா டிமிட்ரிவ்னா. அப்போ பியர் சொல்கிறார், இது நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை, ஏற்கனவே அனட்டோல் கல்யாணம் ஆயிருச்சுன்னு. அதை வந்து இப்போ வந்து இவங்க ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. மரியா ஏற்கனவே கேவலமானவன் தெரியும், இவ்வளோ கேவலமானவன் தெரியாதுன்னு சொல்லிட்டு போய் நட்டாஷாட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்லும் பொழுது நட்டாஷா முதல்ல நம்ப மாட்டேங்கிறாங்க. பிறகு பியரையே கூப்பிட்டு சொல்லும்போது, பியர் சத்தியம் பண்ணி சொல்லும்போது நட்டாஷாவால் அதை தாங்கவே முடியலை. இப்போ வந்து அவள் வந்து ரொம்ப உடஞ்சி போயிடுறா, உண்மையாக உடம்பு சரியில்லாமல் போயிடுது. இதெல்லாம் நடக்கும் பொழுது அவங்க அப்பா ஊரில் இல்லை, வெளியில் போயிருந்தார். திருப்பி வந்த பிறகு அவள் மறுத்துட்டா அப்படிங்கிற விஷயம், அதாவது நிச்சயதார்த்தத்தை மறுத்து விட்டாள், ஆண்ட்ரூவை மறுத்து விட்டாள்ன்ற தகவல் மட்டும் அவருக்கு தெரிய வரும்போது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவர் ஒரு பக்கம் நில குலைஞ்சு போயிருக்கிறார். இப்போது மரியா டிமிட்ரிவ்னா பியரை கூப்பிட்டு தயவு செஞ்சு அனட்டோலை அந்த நாட்டை விட்டு அனுப்புங்க, இங்கேருந்து அனுப்புங்க அப்படின்னோடனே அனட்டோல் போய் பேசினா, அவன் அனட்டோல் கிட்ட போய் பேசினா பியர் ரொம்ப தன்மையாக பேச முயற்சி பண்ணுவார். ஆனால் அவரால் முடியாது, பயங்கரமாக கோவம் வரும். அனட்டோல் அதே கெத்து, திமிரு, கொழுப்பு எல்லாம் இருக்கும் அனட்டோலுக்கு. அதே மாதிரி ரொம்ப அசால்ட்டாக அவர் பேசுனதுக்கும் உனக்கு போகிறதுக்கு எவ்வளோ பணம் வேணும்னா சந்தோஷமாக அவன் கிளம்பிடுவான். இப்போ இதெல்லாம் நடந்து நம்ம நினைப்போம், அப்பாடா முடிஞ்சது பிரச்சனை, ஏன்னா இந்த தப்பான ஒரு முடிவை அந்த பொண்ணு எடுக்கும் பொழுது கரெக்டாக காப்பாற்றிட்டாங்கன்னு நம்ம நினைக்கும் பொழுது ஆண்ட்ரூ வெளிநாட்டிலிருந்து திரும்பி வருகிறார். அவருக்கு என்ன சிக்கல் நடக்குதுன்னா, வந்தவருக்கு தகவல் தெளிவாக சொல்லப்பட்டுருது முழுமையாக. எப்படின்னா, லெட்ரு இவ எழுதியிருந்தா இல்லையா, அதாவது மேரிக்கு, நம்மளுடைய இளவரசி மேரிக்கு இவ நட்டாஷா எழுதியிருந்தாள்ல, அந்த லெட்டரை குமாரி பௌரியன் வந்து திருடி கொண்டு போய் அப்பாட்ட கொடுத்ததுனால அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே இது எப்படா சாக்குன்னு உட்காந்துருந்தவர் ஆண்ட்ரூ வந்த உடனே கையில் கொடுத்து இதுதான் இந்த கேவலத்தை பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. இப்போ ஆண்ட்ரூ உடஞ்சி போயிடுவாருன்னு பார்த்தா அவர் ரொம்ப இயல்பாக அதை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பியரை கூப்பிட்டு விட்டு நட்டாஷாவுக்கு இதெல்லாம் கொடுத்துருங்க, அவள் எழுதின லெட்டர் எதுவுமே எனக்கு வேணாம், கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு. இப்போ பியருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் வந்து எதிர்த்தும் பேச முடியலை, ஒன்றுமே சொல்ல முடியலை, இயல்பாக இருக்க மாதிரியே இருக்குது நடக்கிறதெல்லாம். ஆனால் ஆண்ட்ரூ பியரை கோவமாக பார்க்குற மாதிரியும் இருக்குது. பியருக்கு வந்து ஒன்றுமே புரியலை. ஆண்ட்ரூ வந்து இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி சாதாரணமாக நடந்துக்கிறாரு. மேரி கிட்டே போய் கேட்கும்போது மேரி நானே எதிர்பார்க்கல, அண்ணன் வந்து இவ்வளோ சாதாரணமாக சுலபமாக இதை கடந்து போய் வந்துட்டார் அப்படின்னோடனே இப்போ நேராக இவங்க அவர் பேர் என்ன பண்ணுறாரு, நட்டாஷாவை போய் பார்க்குறாரு. நட்டாஷா வந்து அவள் வந்து செஞ்சதெல்லாம் தப்பு, எனக்கு அவர்கிட்ட இருந்து ஒரு மன்னிப்பு மட்டும் வாங்கி தர முடியுமா அப்படின்னு ரொம்ப பரிதாபமாக அழுதுகிட்டே அவள் கேட்குறா. ஒரு குழந்தை வந்து சும்மா நான் தட்டி கொட்டிட்டேன் அப்படியே அள்ளி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி அவள் சொல்கிறா. அதை பியருக்கு எப்படி எடுத்துக்கிறதுனே தெரில. வெளியிலேருந்து புறப்பட்ட அம்பு எப்படி வந்து மீண்டு வர முடியாதோ அதே போல் நம்ம கொட்டிய சொற்களும் அவ்வளோ சுலபமாக நம்மளால் அள்ளிட முடியாது இல்லைங்களா? அதை சொல்கிற மாதிரி இந்த புத்தகம் வந்து முடியுது. இப்போ புத்தகத்தை ஃபுல்லாக முடிக்கிறோம். முடிச்சு எண்டில் பியரோட மனநிலையில் ஒரு விதமான ஒரு புதுமையான ஒரு விஷயம், புதுமையான ஒரு உணர்ச்சி. அதாவது நட்டாஷாவின் மீது பியருக்கு காதல் இருக்கிறதா? ஏற்கனவே நம்ம அங்கங்கே எப்படி சொல்கிறது, பட்டும் படாமல் அது மாதிரி சில விஷயங்களை சொல்லிகிட்டே வந்திருப்பார் leo tolstoy. இப்போ அதை கொஞ்சம் உறுதிப்படுத்துகிற மாதிரி பியர் மனதில் நட்டாஷா இருக்கிறாளோ அப்படிங்கிற முழுமையான ஒரு சந்தேகத்தோட இந்த leo tolstoy எழுதின போரும் அமைதியும் அல்லது போரும் வாழ்வும் அப்படிங்கிற நாவலுடைய பகுதி 2 புத்தகம் 3 நிறைவடைகிறது. தொடர்ந்து கேளுங்க. மறுபடியும் நம்ம பகுதி 2 புத்தகம் 4 சந்திப்போம். தொடர்ந்து கேட்டுட்டு வர எல்லாருக்கும் தேன்கூடின் சார்பாக அன்பின் நன்றிகள்.